திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகத்தின் சிரித்து வாழ வேண்டும் வசூலும் சிறப்பும், அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளியானது மக்கள் திலகம். எம்ஜிஆர் இருவேடம், லதா நம்பியார் மற்றும் பலர். உதயம் புரொடக்ஷன்ஸ் வெற்றி காவியம். இந்த படத்தில் எம்ஜிஆர் இருவேடம் அப்துல் ரஹ்மான் என்ற முஸ்லீமாகவும் இன்ஸ்பெக்டர் ராமுவாகவும் இரண்டு வேடங்கள் நடித்திருப்பார். ஜெமினி அதிபர் ஆனந்த் விகடன் உரிமையாளர் எஸ் எஸ் வாசனின் மகன் எஸ் எஸ் பாலன் இயக்கிய ஒரே படம். உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மொத்தம் மூன்று படங்கள் எம்ஜிஆரை வைத்து எடுத்தார்கள். மூன்று படங்களும் நூறு நாட்கள் ஓடியது. சிரித்து வாழ வேண்டும் மதுரை நியூ சினிமாவில் நூற்றி நாலு நூற்றி நாலு நாட்கள் ஓடி நல்ல வசூலை பெற்றது. இருபத்தி நாலு சென்ட்ரலிலும் ஐம்பது நாட்களை கடந்து சிறந்த வெற்றி பதிவும் செய்தது. சென்னையை பொறுத்தவரை பத்து லட்சத்தை தாண்டி வசூல் செய்தது. சிரித்து வாழ வேண்டும் படமும் உரிமை குரல் படமும் ஒரே மாதத்தில் வெளியானது. தனியாக சிரித்து வாழ வேண்டும் வெளியாகி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கும். பாடல்கள் எல்லாமே அருமையாக இருந்தாலும் பொன்மனச் செம்மலை என்ற பாடல் மிக இனிமை. நீ என்னை விட்டு போகாதே, இந்த கன்னிமனம் தாங்காதே என்ற பாடல் மேலும் சிறப்பு. கொஞ்சம் நேரம் என்னை மறந்தேன் என்ற பாடல் கர்நாடக இசையில் சற்று ஸ்லோவாக சென்றாலும் அனைவரும் ரசிக்கும்படி இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் பலவித உடையில் வந்து கலக்குவார். மேரா நான் அப்துல் ரஹ்மான் என்ற பாடலில் பிரமிக்க மிக்க செட்டில் பார்க்கலாம். லதா பேசும் பேச்சு சேரி பாஷை பேசி நடித்திருக்கிறார். இந்தியில் அமிதாப் நடித்த படத்தில் கதை இருந்தாலும் தலைவர் தனக்கென உரிய பாணியில் எடுத்திருப்பார். உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மூன்று படம் வெளியானது. ஒன்று இதயவீணை, ரெண்டு பல்லாண்டு வாழ்க, மூன்று சிரித்து வாழ வேண்டும். மூன்று படங்களும் நூறு நாட்களை கடந்து ஓடியது. இனி பாடல்களை பற்றி பார்ப்போம். எண்ணத்தில் நலம் இருந்தால் இன்பமே எல்லோர்க்கும், அன்புள்ள தோழர்களே அஸ்ஸலாம் அலைக்கும். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானா. மேரா நான் அப்துல் ரஹ்மான், மேரா நான் அப்துல் ரஹ்மான், மேரா நான் அப்துல் ரஹ்மான், மேரா நான் அப்துல் ரஹ்மான். அடுத்தது கொஞ்சம் நேரம் என்னை மறந்தே, கடல் நீளம் என விழிக்கோலம் என்ன வண்ண. அடுத்தது நீ என்னை நீ என்னை விட்டு போகாதே, இந்த கன்னி மனம் தாங்காதே, விட்டு சென்றால் எந்த மனம் வாடி போகுதே. அடுத்தது பொன் மனச்செம்மலை பொன்பட செய்தது யாரோ அது யாரோ.
அடுத்தது உலகம் என்னும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன் என்ற பாடல்களும் முத முதல் பொது தேர்தல் செலவுக்காக தலைவருக்கு அதிகாரத்தில் இருந்தவர்களின் புது தீய சக்தியின் எச்சரிக்கையையும் மீறி மரியாதைக்குரிய கிழக்கரை பி எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்கள் செய்த உதவியை மறவாமல் எழுதிய பாடல் இது மேரே நான் அப்துல் ரஹ்மான் என்ற பாடலை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.